அந்த அண்டர் கிரவுண்ட் டோரோட சாவி கீ அதைத்தான் கிஃப்டா கொடுத்துருக்காப்ல. இந்த வீட்டுல வாழ வேண்டிய சரியான ஆட்கள் நீங்க தானே அதை எழுதியிருக்கிறாரு. சாவி கொடுத்துருக்கிறேன், அதை ஓபன் பண்ணி பாக்குறதும் பார்க்காம இருக்கிறதும் உங்க விருப்பம் அப்படின்னு முடிச்சிருக்காப்ல. அப்ப என்ன சொல்ல வர்றார்? இவங்க கொலை பண்ணிருக்கிறாங்கிற மேட்டர் தெரிஞ்ச பிறகுதான் ரொம்ப தைரியமா சாவியை கொடுக்குறார். அப்ப என்ன அர்த்தம்? அந்த டோரை திறந்தா உள்ள நிறைய டெட் பாடி கிடக்குன்னு அர்த்தம். இவரால கொலை செய்யப்பட்டவங்க டெட் பாடி கிடக்கலாம், இல்ல இதுக்கு முன்னாடி இங்க பல பேர் வந்து தங்கிட்டு வெளியில போயிருக்காங்கல்ல, அவங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை நடந்து புருஷனோ பொண்டாட்டியோ மாத்தி மாத்தி ஏதாவது கொலை பண்ணி இருந்திருக்கலாம், அவங்க பாடிஸ் எல்லாம் உள்ள கிடக்குன்னு அர்த்தம். இப்படி நிறைய பாடிஸ் உள்ள சேர்ந்து போய் கிடக்குது போல தெரியுது. இவங்களை ஒரு கொலை பண்ணி இருக்கிறதுனால அதை மறைச்சிருக்கிறதுனால இனி எத்தனை டெட் பாடி உள்ள கிடந்தாலும் அதை இவங்க போலீஸ் கிட்ட சொல்ல போறது இல்ல. அதனாலதான் தைரியமா சாவி அனுப்பிச்சுட்டு இருக்கிறாப்ல. இந்த வீட்டுக்கு சரியான ஆட்கள் நீங்க தானே வேற சொல்லி இருக்கிறாப்ல. நல்லா இருந்துச்சுல. வேற ஒரு நல்ல கதையில மறுபடியும் சந்திப்போம். சரி, இந்த படத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தா, அந்த அண்டர் கிரவுண்ட் டோர் அப்படிங்கிறது நம்ம மனுஷங்க ஒவ்வொரு மனசுலயும் இருக்குங்கிறாங்க. எல்லாருக்கும் நல்லபடியா நார்மலா அவங்க வாழ்க்கை போய்கிட்டு இருக்கிறவரை அந்த அண்டர் கிரவுண்டுக்கு வேலையே இல்லை. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிமிட்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த லிமிட்டை ரீச் ஆகும்போது தான், இல்லாத இல்ல பல கஷ்டங்கள் எல்லாத்தையும் கொடுக்கும் போதுதான் அந்த கஷ்டத்தை தாண்டறதுக்காக செய்யக்கூடாத சில விஷயங்களை செய்ய துணிவாங்களாம். அப்படி யாரெல்லாம் துணிகிறாங்களோ அவங்களுக்கு இந்த அண்டர் கிரவுண்டு தேவைப்படுது. வெளியில சொல்ல மறுக்கிற பல விஷயங்களை அந்த அண்டர் கிரவுண்ட் ஏரியாக்குள்ள போட்டு பூட்டி மனசுக்குள்ளேயே சாவியை எங்கேயோ தூரமா உள்ள ஆழமா ஒளி வச்சிருப்பாங்க. அதை கண்டிப்பா அவ்வளவு ஈஸியா யாருக்காகவும் திறக்க மாட்டாங்க. ஆனா அதை தாண்டி ஒரு ஆளுக்காக அவங்க திறக்கிறாங்கன்னா அவங்களும் இவங்கள மாதிரி இருக்கணும், அவங்களும் இவங்கள மாதிரி தப்பு பண்ணி இருக்கணும். அப்பதான் அவங்க ஓப்பனா ரெண்டு பேரும் மனசை விட்டு பேச முடியும்னு நினைக்கிறேன். கடைசியில நம்ம ஹவுஸ் ஓனர் சாவியை கொடுத்தாருல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஓப்பனா மைண்டை ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரைட், வேற ஒரு நல்ல கதையில மறுபடியும் சந்திப்போம். Thank you.